உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து தோட்டத்துல நின்னுட்டு இருக்கேன். இனி நாம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு இயற்கை களைக்கொல்லி. எங்க விவசாய அனுபவத்துல நாங்க கண்டுபிடிச்ச ஒரு இயற்கை களைக்கொல்லி என்னன்னு கேட்டீங்கன்னா வேற எதுவும் இல்லைங்க. பச்சை பசேல்னு பாத்தீங்களா, எவ்வளவு அழகா இருக்குன்னு பாத்தீங்களா? இது என்னன்னா வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு, அதோட வள்ளி. எங்க ஊர்ல நாங்க பாத்தீங்கன்னா சீனி கிழங்குன்னு சொல்லுவோம், sweet potato. நாம எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். சின்ன பிள்ளையில இருந்து எல்லாருமே சாப்பிடலாம். நிறைய ஃபைபர் சத்தெல்லாம் உள்ளது. வீட்டுல இது வளர்க்கலாம். நிறைய பேர் இப்ப தொட்டில கூட வளர்க்குறாங்க. இதுதான் ஏன் இயற்கை களைக்கொல்லின்னு சொல்லின்னு பாத்தீங்கன்னா, இந்த வள்ளியை நட்டு விட்டாச்சுன்னா போதும், அது பாட்டுக்கு புல் அங்கங்கேயா படர்ந்து போயிட்டே இருக்கும். முக்கியமா அந்த புல்லு போற இடத்துல, அதாவது அந்த வள்ளி சர்க்கரை கிழங்கு வள்ளி போற இடத்துல ஒரு சின்ன புல்லு கூட வராது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே இந்த செடி மாதிரி நிக்கிறது எல்லாமே சர்க்கரை கிழங்கு வள்ளி தான். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நாங்க வந்து கொஞ்சம் இலக்கி வச்சிருக்கோம். இங்க பாருங்க, ஒரு சின்ன புல்லு கூட இல்ல, வேற எந்த புல்லுமே இல்ல. இல்ல பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல நாங்க வந்து கோரை புல்லுன்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லுவோம். அது வந்து தாறுமாறா வளரும். அதில கிழங்கு இருக்கும். கிழங்குனால வந்து அதை வந்து அழிக்கவே முடியாது. நம்ம களைக்கொல்லி மருந்து யூஸ் பண்ணா கூட மேல நிக்கிற செடிதான் நாசம் ஆகுமே தவிர கிழங்கு நாசம் ஆகாது. மறுபடியும் ஒரு மாசத்துல வந்துடும். ஆனா இந்த ஃபார்ம்ல அதே மாதிரி அந்த கோரை கிழங்குன்னு சொல்றதெல்லாம் எக்கச்சக்கமா கடந்து இப்ப வந்து அது எங்க போச்சுன்னே தெரியாது, அந்த மாதிரி இருக்கு. அதனாலதான் நாங்க கண்டுபிடிச்ச இயற்கை களைக்கொல்லின்னு சொன்னேன். சரியா? இது என்ன யூஸ்ன்னு கேட்டீங்கன்னா, வள்ளி வைக்கிறனால கிழங்கும் கிடைக்கும், இல்லாம இல்ல. கிழங்கு அந்த அளவு கிடைக்காது. இவ்வளோ வள்ளி இருக்கு, அந்த அளவெல்லாம் கிழங்கு கிடைக்காது. வீட்டு தேவைக்கு கொஞ்சம் வந்து கிழங்கு கிடைச்சிருக்கு. இங்க பாருங்க, இன்னொன்னு வந்து இதுல வந்து பெரிய பராமரிப்பு எல்லாம் தேவையில்லைங்க. நாம நல்லா பராமரிச்சு கிழங்கு வேணும்னா நல்லா பராமரிச்சு மண்ணெல்லாம் ஒதுக்கி அந்த மாதிரி எல்லாம் கிழங்கு வைக்க. நாங்க வந்து களைக்கொல்லிக்காக விட்டனால வந்து பெருசா பராமரிக்கல. இப்ப வந்து கிழங்கு இருக்கா என்னன்னு பாக்கலான்னு ஒரு ஓரத்துல வந்து ஒதுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கிழங்கு கிடைச்சு. முக்கியமா பாத்தீங்கன்னா பார்த்தப்ப தான் தெரியுது, அடியில இருக்கிற கொம்பு எல்லாமே காஞ்சு காஞ்சு அது வந்து மக்கி போயிட்டே இருக்கு. அந்த மக்குறது எல்லாமே மண்ணுக்கு நல்ல ஒரு உரம் பாத்தீங்களா? இதுக்கு இதுல பார்த்தா தெரியுங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து காஞ்சு மேல கொஞ்சம் காஞ்ச மாதிரி நிக்கி, இன்னும் அடியில பாத்தீங்கன்னா மக்கி போயிருக்கு. அது வந்து சூப்பர் உரம். இதெல்லாம் தான் இயற்கை உரம். ஒரு நிலத்துல பாத்தீங்கன்னா நாம வந்து வேற எல்லாம் உரம் வாங்கி போடுறத விட இந்த வாழை தோட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், வாழை தடை அதுல உள்ள இலை அதெல்லாமே அந்த தோட்டத்துக்கு உரமா இருக்கும். தென்னை மரம் நிக்கிற இடத்துல அந்த ஓலையெல்லாம் வந்து வெட்டி போடுவாங்க. அந்த மட்டை எல்லாமே கூட நாளா வாவா மழையும் வெயிலும் எல்லாம் பட்டு பட்டு மக்கி அது ஒரு நல்ல உரமா இருக்கும். அதே மாதிரி இந்த குச்சியுமே இப்ப வந்து இந்த தோட்டத்துக்கு நல்ல ஒரு உரமா இருக்கு. அதுல ஒரு நல்ல ஒரு ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணுது. மேல அப்படியே செடி நிக்கி பாத்தீங்களா, ஈரப்பதமா இருக்கு, மண்ணெல்லாம் பொசு பொசுன்னு இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இது வந்து இயற்கை களைக்கொல்லியா யூஸ் பண்ணான்னு சொன்னேன் பாத்தீங்களா. இது வந்து எங்க சியூட் ஆகும்னு பாத்தீங்கன்னா, இப்ப விவசாயம்னா நிறைய விஷயங்கள் வரும். காய்கறி, அந்த வாழை, மரிச்சினி கிழங்கு அந்த மாதிரி எல்லாம் நிறைய வரும். இது நல்லா சியூட் ஆகுறது எங்கன்னு பாத்தீங்கன்னா, இதை நான் வந்து மகாகனி மரம், இது மகாகனி மரம். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அல்கீஷியான்னு சொல்லுவோம். அப்புறமா இடையில ஒண்ணு ரெண்டு இது வந்து தேக்கு மரம். இந்த மாதிரியான அன்னைக்கு இந்த மரங்களை எல்லாம் பொறுத்த அளவுல வந்து பெரிய பராமரிக்கணும்னு தேவையில்லை. என்னைக்காவது ஒரு நாள் ஆண்டுக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி உரம் மட்டும் போட்டா போதும். நம்ம வந்து இதை கவனிக்கிறதுக்கு வந்துட்டு இருக்கணும் தேவையில்லை. அந்த இடத்துல அதிகமா களைச்செடி வரும்போது நமக்கு வந்து ஒரு வீண் செலவு. அதை ஆளை விட்டு வெட்டுறதா இருந்தாலும் சரி, களைக்கொல்லி வாங்கி அடிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு வீண் செலவு. அந்த மாதிரி இடங்கள்ல இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு தாராளமா போட்டு விடலாம். ஏதோ கொஞ்சம் கிழங்கும் கிடைக்கும். பாருங்க, இது வந்து 1.5 வருஷத்தை மேலாச்சு. இந்த இடத்துல நாங்க வந்து இதுவரை களைச்செடி பறிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு காசு செலவு பண்ணவே இல்லை. இந்த வாட்டி அது ஒரு சைடா ஒரு செலவு குறைஞ்சுன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி முக்கியமா பாத்தீங்கன்னா இது வந்து நல்லா பதறும்னு சொன்னேன் பாத்தீங்களா. ஒரு சின்ன கொம்பு வச்சாலே, இந்த மாதிரி ஒரு குச்சியை எப்படி புடுங்கி வச்சாலே போதும், இதுல வந்து இது நல்லா பதறும். படர்ந்து அது பாத்துக்கு போயிட்டு இருக்கும். 1 சென்ட் 2 சென்ட்னு சொல்லிட்டு பக்கத்து வீடு அடுத்த வீடுன்னு சொல்லிட்டு எல்லாம் போயிடும். அதனால முக்கியமா பாத்தீங்கன்னா அது ஒரு க்ளோஸ் காம்பவுண்டுக்குள்ள இருக்கணும். ஏன்னா பக்கத்துல போயிடக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல சிலவங்க வந்து காம்பவுண்ட் எல்லாம் கட்டிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளாடியே அவ்வளோ புதர் வந்து நிக்கும். பக்கத்துல பாத்தீங்கன்னா தெரியும், அந்த பக்கம் எல்லாம் வந்து உள்ளாடி ஒரு தேங்காய் விழுந்தா எடுக்க முடியாது. நம்ம நடக்கும்போது ஏதாவது ஒரு பைக்கு சாவி கார் சாவி கீழே விழுந்தா எடுக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும் புதர், தெரியுதா? அந்த மாதிரியான இடத்துல எல்லாம் இந்த இடத்துலயுமே அப்படிதான். நம்ம நடந்து ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா எதுக்கு கஷ்டம்தான், புல்லு மாதிரிதான் இருக்கு. ஆனா இது வந்து கொஞ்ச நாள் ஆகும்போது அது அதாவே மக்கி அடுத்து திழுக்கும். அதை கம்பேர் பண்ணும்போது பெரிய கஷ்டம் கிடையாது. அந்த இது நான் சொன்னேன் பாத்தீங்களா, பறந்து போகும். அதனால வந்து நம்ம வந்து வேலி கட்டி இருக்க இடம்னா அடுத்த சைட்ல வந்து டிஸ்டர்ப் இல்லாம நமக்குள்ளாரி அது வந்து அழகா ஒரு களைக்கொல்லி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து வள்ளி வச்சாலே சீக்கிரம் வரும்னு சொன்னேன் பாத்தீங்களா. வள்ளி இப்ப எல்லாரும் கிடைக்காது. ஆனா யார் நினைச்சாலும் மார்க்கெட்ல நாம வந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு வாங்கலாம். இப்ப எங்குமே அவைலபிள் தான். அதுல ஒரு கிழங்க வச்சாலே போதும். நல்ல கிழங்கா இருக்கிற பட்சத்துல அது நம்ம வந்து வீட்டுல சும்மா ஈரப்பதமான இடத்துல வச்சிருந்தாலே அந்த கிழங்குல வந்து சிவப்பு கலர்ல வள்ளி மாறி ஆரம்பிக்கும், செடி முளைக்க ஆரம்பிக்கும். அதை கொண்டு மண்ணுங்க அடியில பூத்தி வச்சாலே போதும். நான் முக்கியமா இதை ஏன் இங்க பதிவு பண்றேன்னு பாத்தீங்கன்னா, எங்களை மாதிரி நிறைய பேர் இந்த களை செடி வரனால அவஸ்தைப்பட்டுட்டு இருப்போம். இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம வந்து பூர்வீக இடத்துல இருக்கிறத வேலைக்காக அங்க இங்க எல்லாம் இருக்கிறது தான் நிறைய பேரு. அவங்களுக்கெல்லாம் வந்து ஊர்ல எல்லாம் வந்து பராமரிக்க முடியாது, களை செடி வளர்ந்து குமியுது, என்ன பண்ணானே தெரியல, ஆளவுதவா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிக்கிறவங்க. இப்ப பாத்தீங்கன்னா அதுக்குன்னே தனி மெஷின் கூட வந்திருக்கு களை செடியில நம்ம வந்து வெட்டுறதுக்கு. இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னா இப்ப எல்லாம் இந்த மாதிரி வேலைக்கு ஆளே கிடைக்கிறது இல்ல ரொம்ப. அதான் ஒரு பெரிய விஷயம். அப்படிப்பட்டவங்க வந்து இந்த மாதிரி வள்ளியை போட்டு விடுங்க. உங்களுக்கு வந்து களை செடியிலான ஒரு விடிவு கிடைக்கும். ஏன்னா நான் ஏன் அந்த மாதிரி விடிவுன்னு சொல்றேன்னா, அது அனுபவப்பட்டவங்க தான் தெரியும் களை செடி களை செடியை அப்புறப்படுத்துறது எவ்வளவு கொடுமை. நம்ம வந்து வெட்டி வித்தாலும் ஒரு மாசத்துல வரும். பூச்சிக்கொல்லி இல்ல களை செடி அடிச்சாலுமே அது ஒரு வாரத்துல இல்ல ஒரு மாசத்துல வரும். பட் இது வந்து எங்களுக்கு ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் சொல்லலாம். அதனாலதான் இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். சொன்ன மாதிரி ஒரு கிழங்கு வச்சாலும் போதும், இல்லைன்னா இந்த மாதிரி வள்ளி கிடைச்சிருந்தாலும் வச்சுடுங்க. நீங்களும் களை செடி இல்லாம ரொம்ப சேஃபா உங்க ஃபார்மை வந்து பராமரிங்க. Thanks for வாட்சிங். பை.